Hello friends, welcome to Bala Speaks YouTube channel. பார்த்துட்டேன்ல, என்ன பார்த்தேன்? மதராஸி. எஸ், படம் பார்த்துட்டு வந்துட்டேன். எனக்கு என்னென்ன பிடிச்சது, என்னென்ன பிடிக்கலன்னு என்னென்ன விமர்சனத்தை வைக்கிறேன். உங்கள் கமெண்ட் எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். சிவகார்த்திகேயன் நடிப்பில், அனிருத் மியூசிக்கில், AR Murugadoss டைரக்ஷனில் ஹியூஜ் எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருக்கு மதராஸி படம். அது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். ஸ்பெஷலி எஸ்கேயோட போன படம் அமரன் ரொம்ப சூப்பர் டூப்பர் ஹிட்டு. ஸோ அது இன்னும் கொஞ்சம் வேல்யூ அதிகமாச்சு இந்த படத்துக்கு. கோட்டு படத்தில் விஜய் துப்பாக்கியை சிவகார்த்திகேயன் கொடுத்துட்டு போனாலும் போனார். இந்த படத்தில் வரவங்க போகிறவங்கெல்லாம் துப்பாக்கி தூக்கி சிவகார்த்திகேயன் கையில் கொடுக்குறாங்க, இந்த வச்சுக்க சுடு சுடு அப்படின்ட்டுன்னு. அதுக்கேற்ற மாதிரி துப்பாக்கி படம் எடுத்த டேரக்டர் AR Murugadoss படத்துலேயே நடிச்சிட்டாரு சிவகார்த்திகேயன். பை ஃபார் அவரோட ஆக்ஷன் படத்தில் இதுதான் ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு. ஏகப்பட்ட எஃபர்ட் போட்டிருக்காரு ஆக்ஷனில், நல்லா தெரியுது அது. அண்ட் நடிப்பில் ஆகட்டும், காமெடி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பண்ணுறாரு. பட் சீரியஸான சப்ஜெக்ட். ரைட், கதை என்னென்னு பார்த்துருவோம். வட மாநிலத்திலேருந்து தமிழ்நாட்டுக்கு அஞ்சு கண்டெய்னர் துப்பாக்கி எடுத்துகிட்டு வராரு. யார்? நம்ம இவர் Vidyut Jammwal. ஆமாம், அவரும் அவரோட இன்னொரு கூட்டாளி, அவர் பேர் சிராகா. Vidyut Jammwal பேர் விராட். எஸ், Vidyut Jammwal யாருன்னு தெரியாத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். துப்பாக்கி படம் வந்ததில் ஃபஸ்ட்டு விஜய் நடிச்சது, அதில் இவர் தான் வில்ல. டர்ரஹா ஹேன்னு ஃபைட் பண்ணார் கடைசியில் கப்பலில், இந்த Vidyut Jammwal தான். அவ்வளோ ஏன் அஜித் நடித்த படம் பில்லா டூ டிமிட்ரி ஒருத்தர் வருவார், இவர் தான் டிமிட்ரி Vidyut Jammwal. ஹிந்தி படத்தில் நிறையா சோலோவாக நிறையா ஹீரோவாக பண்ணுறாரு. இதில் AR Murugadoss தமிழ் இவருக்கு சான்ஸ் கொடுத்தாலும் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் ரோல் பக்கா, you know செம்ம ஃபிட்டாக இருக்கார் மனுஷன். ரைட், அவங்க தான் அந்த அஞ்சு கண்டெய்னர் ஃபுல்லாக கன் வச்சு எடுத்துன்னு வராங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டு கன் கலாச்சாரத்தை வன்முறையை தூண்டணுன்ற ஐடியாவோட வராங்க. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ஐஏ சேர்ந்த ஹெட்டாக Biju Menon. ஐயப்பனு கோஷி மறக்க முடியுமான்னு அப்பா உட்காந்துருப்பார் டீ கடையில். அவர் ஃபைட் பண்ணுறதெல்லாம் அப்படி இருக்கும். அவர் அல்லு பிருத்திவிராஜே நடிக்கிடுவார் அந்த படத்தில். அவர் தான் நடிச்சிருக்காரு Biju Menon. ரொம்ப பிரமாதமான ரோல். சும்மா பேன் இண்டியா பண்ணுறேன்னு அங்கேருந்து ஒரு ஆக்டர், இங்கேருந்து ஒரு ஆக்டர், அங்கே வந்து ஒரு ஆக்டர் கூப்பிட்டு வச்சு எடுக்கல. எல்லாருக்கும் ஈக்குவல் ரோல் இருக்குது, கதைக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. நார்த்தில் இருந்து வந்த ஹிந்தி படத்துலேருந்து வந்த Vidyut Jammwal ஆகட்டும், மலையாளத்தில் வந்த Biju மே மேனன், அதேமாதிரி கன்னட ஆக்ட்ரஸ் நினைக்கிறேன் ஹீரோயினாக வரவங்க ருக்மணி, அவங்களோட ரோலும் சரி, எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன ஏஜென்ட் பிஜு அவரை எப்படியாவது நிறுத்தணும், அந்த அஞ்சு கண்டெய்னர் உள்ளே வர்றதுன்னு எடுத்தோடனே பிளான் போடுறாங்க. அதில் ஒரு கண்டெய்னர் மட்டும் நிறுத்திட்டாரு, நாலு கண்டெய்னர் உள்ளே வந்துட்டு அவங்க கொண்டு போய் கேஸ் ஃபேக்ட்ரியில் ஒழிச்சு வச்சிடுறாங்க. இப்போ அது எங்கே இருக்குது என்ன இருக்குன்னு எடுக்கிற நேரத்தில் ஸ்டார்டிங்கில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க Biju Menon ஆம்புலன்ஸில். இதெல்லாம் ஃபஸ்ட்டு பத்து நிமிஷத்துலேயே வந்துடுது. அண்ட் அதில் வந்து அவர் கூட நாலு அசிஸ்டண்ட், அதில் ஒரு அசிஸ்டண்ட் அவர் பையனாகவே நடிச்சிருக்காரு Vikranth, அவரும் இருக்கார் என்ஐயில். ரைட், இது ஒரு பக்கம் நடக்க வில்லன் அண்டு என்ஐ மோதல். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியரு. யார்? நம்ம வருத்தப்படாத வாலிபர் சிங்கம் தான் சிவகார்த்திகேயனுக்கு காதல் தோல்வினால தற்கொலை பண்ணிக்கிறேன்னு பெரிய பிரிட்ஜு மேலே நின்றுட்டு குதிக்கிறேன்னு சீன் போட்டுட்டு இருக்காரு. வழக்கம் போல் நிறைய வீடியோலாம் வந்துட்டு அவரை கவர் பண்ண யூடியூபரும் நல்லா செம்மை வச்சு செஞ்சுட்டாரு ஏஆர் முருகதாஸ். ஆமாம், அதில் ஒரு ஒரு டைலாக் ஒன்று வரும். குதிக்கிற நேரத்தில் ஒரு யூடியூப் இருங்க இருங்க திரும்பி நம்மளை பார்த்து இந்த தற்கொலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிறாங்க. செம்ம நக்கல் ஏஆர் முருகதாஸுக்கு. எனிவே அது பக்கம் இருக்கட்டும். குதிக்கிறார் எஸ்கே, ஆனால் தப்பிச்சிடறாரு, அடிப்படல. ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலுக்கு Biju Menon வராரோ அதே ஹாஸ்பிட்டலுக்கு எஸ்கே கொண்டு வராங்க. ஹாஸ்பிட்டல் உள்ளே போகும்போது அவரோட கொஞ்சம் காமெடி எட்டி போச்சு. ஏ இது ரமணா ஹாஸ்பிட்டல் இல்லை இல்லை அப்படின்னாரு. ஏன்னா ரமணா படத்தில் என்ன நடந்துன்னு உங்களுக்கு தெரியும். விஜயகாந்த் அந்த படமை ஏஆர் முருகதாஸ் எடுத்ததா அந்த ரெஃபரன்ஸு சொல்கிறாரு, நல்லா இருந்தது அது. ஸோ ஹாஸ்பிட்டலில் பக்கத்து பக்கத்து பெட்டில் இருக்கும்போது திருப்பி தற்கொலை பண்ண ட்ரை பண்ணுவார், முடியாது சிவகார்த்திகேயனால. அப்போ தான் Biju Menon அவரை நிறுத்தி ஏன் நீ தற்கொலை பண்ணுறன்னும் போது சின்ன சின்ன ஃப்ளாஷ்பேக்கில் அவருக்கு சொல்கிறாங்க எதனால் அவர் எப்படி லவ் ஏற்பட்டுச்சு, அந்த ருக்மணி அதான் அவங்க வந்து மாலதின்ற கேரக்டரில் அதெல்லாம் அப்பப்போ ஃப்ளாஷ்பேக்கில் சொல்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாரு Biju Menon, சாவறதுன்னு முடிவு பண்ணிட்டேன், என்ன ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சாவேம்பாரு. ஏன்பாரு, ஒரு கண்டெய்னர் அஞ்சு நாலு லாரி கண்டெய்னர் ஃபுல்லாக கன் இருக்குது, அந்த இடத்த சொல்கிறேன், அங்கே போய் நீ பிளாஸ்ட் பண்ணிவிட்டு நீ அதோட சேர்த்து தற்கொலை பண்ணிக்கோ, மக்களுக்கு நல்லது பண்ண மாதிரி இருக்கும், எல்லாரும் துப்பாக்கி கலாச்சாரம் வளர்ந்துரும்னும் போது சிவகார்த்திகேயன் ஒத்துக்கிறாரு. ஏன்னா இவரோட இறக்க குணத்தை பார்த்து அவங்க லவ்வே பண்ணுவாங்க ருக்மணி ஸ்டார்டிங்கில். அண்ட் ஆனால் இதில் அவருக்கு ஒரு சின்ன வியாதி இவருக்கு இருக்குது பதினாறு வருஷமாக. திடீர்னு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவார். ஒரு விஷயத்தை முடிக்கணும்னா முடிச்சுட்டு தான். ட்ரைலர்லேயே பார்த்துருப்பேன். ஏஆர் முருகதாஸ்க்கே உள்ள இதோ ஸ்டாண்டர்டு ஸ்டைல் அது. ஆமாம், கஜினி ஞாபகம் இருக்குல்ல, கஜினி சூர்யா அசின் செத்து போயிட்டாங்கன்னு பழி வாங்குவார். இதில் மதராஸில் சிவகார்த்திகேயன் தன்னோட லவர் சாகக்கூடாதுன்னு பழி வாங்க போவார், நிறுத்த போவார் வில்லன். ஆனால் லவ் போர்ஷனை பிரமாதமாக எடுத்திருந்தார் A R Murugadoss. Hats off to specially சிவகார்த்திகேயனும் அந்த ருக்மணியோட காதல் அவங்க உணர்ற சீன் இருக்குல்ல, அது ரொம்ப நல்லா பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பார்க்கறதுக்கு. அண்ட் மாலதிக்கு ஒரு பிரச்சனைனா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போவாருங்கிறத நல்லா அழகாக காமிச்சிருந்தாங்க. பட் அந்த ஏகப்பட்ட ஃபைட் சீனில் தான் லாஜிக் மீறல் இருக்கலாம், அதுக்கும் இவ்வளோவா. அண்ட் ஸ்பெஷலி ஏஆர் முருகதாஸ் வந்து அவரோட இன்டெலிஜென்ட் டைரக்ஷனுக்கு ரொம்ப பேர் போனார். உங்களுக்கே தெரியும், கஜினி ஆகட்டும், ரமணா, கத்தி, துப்பாக்கி, இதுலேயே நம்ம பார்த்தோம் என்ன அழகாக இன்டெலிஜென்ட்டாக I am waiting அந்த சீனில் இன்டர்வல் இந்த படத்தில் இன்டர் பிளாக் ரொம்ப பிரமாதமாக எடுத்திருந்தாரு. பட் அதெல்லாம் க கம்பேர் பண்ணும்போது ஸ்க்ரீ ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் வீக் தான். அந்த படம்லாம் வந்து வேறு பத்து வருஷம் ஆயிடுச்சு இல்லை, ரமணாலாம் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் you know கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்தது. ஹார்பருக்குள்ளே திரும்பவும் ஃபைட்டு கிளைமேக்ஸில் வித்யுத்துக்கும் சிவகார்த்திகேயன், வித்யுத் இருக்கிற ஃபிட்னஸை பார்த்தீங்கன்னா அப்பா அடிக்கிறார் எல்லாரையும் போட்டு. சிவகார்த்திகேயன் நல்லா பண்ணியிருக்கார் ஃபைட். ரெண்டு பேரும் ஃபைட் நடக்குது நடக்குது ஓயாமல் அடிச்சுட்டே இருக்காங்க. எப்பப்பா நிறுத்த போறீங்கன்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்துடுது. ஆமாம், ஏன்னா இப்போ தான் கூலி படத்தில் ரஜினி அடிச்சிட்டு இருந்தார் ஹார்பரில் எல்லாரையும் டமால் டிமில் டமால்னு. ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு ரஜினி வந்து அடிச்சார், ப்ரெசென்ட்டில் வர அடிச்சா திருப்பி அதே மாதிரி ஹார்பர், அதே மாதிரி கண்டெய்னர், அதே மாதிரி ஃபைட் சீன்னு கொஞ்சம் அலுப்பு தட்ட ஆரம்பிச்சிருச்சு. எனிவே குட்டி குட்டி லாஜிக் மீறல் இருக்க தான் செஞ்சது. அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அனிருத் ஆக்ஷன் சீனில் கொஞ்சம் ரொம்ப இறைச்சலாக இருந்தது, கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். அவரோட ஸ்டாண்டர்டுக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் சொன்னோம். லைன் அவரே பண்ணிட்டு இருந்தால் நமக்கே போர் அடிக்க ஆரம்பிக்க தானே செய்யும். ஸோ அது கொஞ்சம் டிசப்பாயிண்டிங். அண்ட் கேமரா ஒர்க்கு பிரமாதமாக பண்ணியிருந்தார். சுதீப்ன்றவர் தான் கேமராமேன். அண்ட் பெரிய பெரிய ப்ளஸ் நைட் எஃபெக்ட் ஆகட்டும், you know Ariel shot ஆகட்டும், கண்டெய்னர் போகிறது வருது, ஹார்பர் உள்ள கப்பல் போகிறது வரதெல்லாம் ரொம்ப பிரமாதம் பண்ணியிருந்தார். சில சீன்னு சில டைலாக்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எது எது பிடிச்சது சொல்லிட்டு எது எது பிடிக்கலன்னு சொல்லிட்டு விமர்சனத்தை முடிச்சுக்கிறேன். எனக்கு பிடிச்ச சில சீன்லலாம் ஒரு சீனில் சொல்லுவார் வித்யுத், அப்புறம் துப்பாக்கி யாருக்கிட்ட வேணா இருக்கலாம், ஆனால் நான் தான் வில்லம்பார். அதான் துப்பாக்கி படத்தில் இவர் தான் வில்ல, அந்த பில்லா டூல இவர் தான் வில்ல, அதை சுற்றி காட்டுறாரு. யார் வேணால் துப்பாக்கி வச்சுங்க, நான் தான் வில்லன்னு. துப்பாக்கி விஜய் படம் வில்லன். அதே மாதிரி கோட்டு படத்தில் தான் துப்பாக்கி கொடுத்துட்டு போவார் விஜய், இந்த முக்கியமான வேலை இருக்குது நீ பார்த்துக்கோன்னு. அதுலேருந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக அடுத்த விஜய் இவர் தான் அடுத்த ஏன்னா நம்பர் ஒன்னுக்கு வந்துடுவார், ஏன்னா அஜித் ரெகுலராக படம் பண்ணுறது இல்லைன்னு ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு. இந்த படம் கண்டிப்பாக அந்த ஸ்டார்டம்க்கு ஹெல்ப் பண்ணும். லாஜிக் மீறலாமல் பார்க்குறாங்கல்ல, இங்கிலீஷ் படத்தில் காணாத லாஜிக் மீறலா படம் ஆக்ஷனு ஃபைட்டு நல்லா இருக்கணும். சண்டே பீரியலுக்கு மாபெரும் விருந்துன்னு சொல்லிடலாம். ஃபைட் சீன்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி எக்ஸப்ட் கிளைமேக்ஸ், கிளைமேக்ஸ்லாம் அடிச்சுனே இருக்காங்க ரெண்டு பேரும். மற்ற கன் ஷாட்டு அந்த பிளாஸ்ட் பண்ணுற சீன் நல்லா இருந்தது. அப்புறம் நாய், இப்போ கொஞ்ச நாளாகவே நாய்களை பற்றி ப்ளஸ் மைனஸ் நிறைய விஷயங்கள் ஓடிட்டு இருக்குது, உங்களுக்கு தெரியும் சோஷியல் மீடியாவில். அதில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார், ரொம்ப நல்லா இருந்தது. Biju Menon சொல்லுவார் சிவகார்த்திகேயனை பார்த்து, நீ எனக்கு ஹெல்ப் பண்ணதெல்லாம் போதும், இவரை பிடிக்கணும் நாங்கள் இன்டெலிஜென்ட்டாக தான் பிடிக்கணும், பிரெயின் வேலை செய்யணும், அதுதானே இவ்வளோ படிச்சுட்டு நாங்கள் வந்திருக்கோம், எங்களுக்கு இல்லாத மூளை அவனுக்கு இருந்துட போது நீ என்ன பிடிச்சி போகிற அப்படின்ற மாதிரி ஒரு சீன் வரும். அப்போ சிவகார்த்திகேயன் சொல்லுவார், என்ன கேட்டீங்க, என்னை வச்சு நான் தானே உங்களுக்கு அந்த Vidyut Jammwal பிடிச்சி கொடுத்தேன், அது விடுங்க, உங்களுக்கு தான் எல்லாம் மூளை இருக்குது அறிவு இருக்குது எல்லாம் படிச்சுட்டு தானே வந்தீங்க, அப்புறம் எதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்டுக்கெல்லாம் நாயை கூப்பிட்டு போகிறீங்கன்னு கேட்டார். ஏன் நான் என்ன சம்பளத்துக்கு வேலை செய்தா, மெடலுக்கு வேலை செய்தா, இல்லை லஞ்சம் வாங்கிட்டு வேலை செய்தா? இல்லை இல்லை, உங்கள்கிட்ட இல்லாதது ஒன்று நாய்கிட்ட இருக்குல்ல, அது அனிமல் இன்ஸ்டிங்க்ட், அதை கொஞ்சம் மதிங்கன்ற மாதிரி ஒரு டைலாக் வரும். நல்லா இருந்தது அந்த டைலாக், செம்ம கிளாப்ஸு தேட்டர்லேயே. அண்ட் அந்த ரமணா ஹாஸ்பிட்டல்லையேன்னு சொன்ன இடத்துல நல்லா இருந்தது, ஜாலியாக சிரிப்பாக வந்தது. அண்ட் சிவகார்த்திகேயன் எல்லா எஃபர்ட்டும் போட்டிருக்காரு ஆக்ஷன் ஹீரோ ஆகிறதுக்கு. அது ஓரளவுக்கு சக்சீட் ஆயிருக்கு. நிறைய பேர் ரசிச்சாங்க அவரோட ஆக்ஷன் ஃபைட்டு கீட்டெலாம் விறுவிறுப்பு போகிறது. என்ன மாதிரி கொஞ்சம் ஓல்ட் ஸ்கூல் தாட்டுக்கு தான் கொஞ்சம் நிறைய நெகட்டிவ் தெரிஞ்சுது. இன்டர்வல் போர்ஷனும் ரொம்ப நல்லா இருந்தது, செம சீனு. AR Murugadoss அந்த படத்துல ஒரு நாய் ஒன்று கொண்டு வர ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், விஜய் கொண்டு வருவார் அது. அண்ட் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நிறையா ஃபைட் சீனில் லாஜிக் மிரால் ஏகப்பட்ட கட்டு, ஃபைட் சீனில் கட் பண்ணி கட் பண்ணி ஃப்ளாஷ்பேக்கெலாம் இன்க்ளூட் பண்ணுறதே கொஞ்சம் ஓட்டலை, அவ்வளோ எடுபடல. ஸ்க்ரீன் ப்ளே கொஞ்சம் டிஸ்இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, யாராவது அடிச்சிங்க போங்கன்ற மாதிரி இருந்தது. ஹீரோயின் நல்லா நடிச்சிருந்தாங்க, கடைசி வரைக்கும் அவங்க ட்ராவல் ஆகிட்டே போகிறாங்க படத்தில். ரைட், இதுதான் மொத்தத்தில் நீங்கள் கேட்டிங்கன்னா இதுதான். பக்கத்தில் தான் கண்டிப்பாக லாங் ஹாலிடே வர அஞ்சாறு நாள் லீவ் வருது, கண்டிப்பாக ஃபேமிலியோட நீங்கள் போய் தேட்டரில் பார்க்கலாம் படத்தை. அண்ட் இந்த விமர்சனம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த படத்துலேயும் சொல்லுவாங்க, எடுத்தோடனே வர வந்துடுறாரு AR Murugadoss, ஒரு சீனில் வருவார் அவர். அதே மாதிரி தான் இதுலேயும் what you think we don't இங்கிலீஷ்னு கத்தி படத்தில் வருவார் ஒரு சீனில். அதே மாதிரி இது எதில் அவர் ஒரு யூடியூபர், அவர் கேமரா தூக்கின்னு வர்றாரு. ரைட், இன்னொரு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.